ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி உளுந்தங்களி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக உள்ள கருப்பு உளுந்தங்களியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பச்சரிசியையும் கருப்பு உளுந்தையும் சேர்த்து வச்சு தான் செய்வோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு நல்ல ஹெல்த்தியானதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த கருப்பு கவுனி அரிசியையும் வச்சு கருப்பு உளுந்தையும் வச்சு தான் இந்த உளுந்தங்களியை நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக இனிமேல் நம்ம பசங்களுக்கு மாதத்துக்கு கண்டிப்பாக ரெண்டு தடவையாவது இதை செஞ்சு கொடுக்கணும். நம்மள மாதிரியே அவங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுட்டு நம்ம பசங்களுக்கு நல்ல நார்ச்சத்து உள்ள பொருட்களை இப்போவுமே கொடுத்து பழக்கணும் பாருங்கள். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள், நம்ம அந்த அரிசி எடுக்கிற இரநூறு கிராம் உலக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நான் வந்து அரை உலக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதே கரு அதே உலக்கில் அரை கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா தொளி உளுந்து தான் இதுக்கு கட்டாயம் நம்ம சேர்க்கணும். என்னென்னா உருட்டு பருப்பை பொறுத்த வரைக்கும் அதில் சத்து இருக்குது, ஆனால் அதை விட பார்த்திங்கன்னா சத்து இந்த தொளி பருப்பில் தான் இருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசி நிறைய பேருக்கு தெரியும். இதை ஒரு இடம் காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா நம்ம கருப்பட்டி, நல்ல நயம் கருப்பட்டி தான் நம்ம இதில் சேர்த்து செய்யணும். நிறைய பேர் கேட்பீங்க வெல்லம் சேர்த்து செய்யலாமாங்கிற மாதிரி. ஆனால் அதை விட கருப்பட்டி சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம செய்யும் பொழுது தான் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமானதாக இருக்கும் அது. இது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த அதே உலக்குக்கு ஒன்றரை உலக்கு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், நல்லா பொடிச்சு தட்டி அளந்து எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணுங்க, ஒரு கடாயில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க, அடி கனமான கடாயில். அதில் நம்ம நம்ம இப்போ போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லேசாக வறுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அப்போ தான் நம்ம களி செய்யும் பொழுது கட்டி சேராமல் இருக்கும். இதுதான் முக்கியமான ஒரு டிப்ஸு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் நல்லா வறுத்தா போதும். பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்டி சேராமல் இருக்கும் இப்படி செய்யும் பொழுது. அதனால தான் இந்த மெத்தடு உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. ரொம்ப செவக்கணும்னுலாம் அவசியம் இல்லை, லேசாக நல்ல ஒரு மணம் வரும் பாருங்கள் அந்த அரிசியிலேருந்தும் அந்த உளுந்துலேருந்தும். இதை என்ன பண்ணுங்கள், நல்லா வறுத்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் என்ன பண்ணுங்கள், மூணு தடவையாக திரிக்க இது வந்து திரிக்கணும் பாருங்கள். என்னென்னா ஃபஸ்ட்டு டைம்லேயே ஒழுங்காக திரிபடாது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல மிக்சி ஜார் இருந்தால் ஒரு தடவையிலே திரிக்க முடிஞ்சால் நல்லா ஃபைன் பவுடராக எவ்வளோத்துக்கு நம்ம திரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரித்து எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு தடவையாக திரித்து எடுத்துக்கிட்டேன். என்னென்னா நம்ம ஒரேடியாக திரிக்கும் பொழுது அந்த மாவு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம திரிக்கும் போது ஹீட் ஆயிரும், அப்புறம் அந்த களியானது டேஸ்ட்டே மாறிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு மூணு தடவை நம்ம திரித்து திரித்து அதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சு ஃபைனலாக நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கருப்பட்டி நான் சொன்ன மாதிரி அதே உலக்குக்கு ஒன்றரை உலக்கு எடுத்திருக்கேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி எடுக்கிற இந்த உலக்கு தான் மெஷர்மெண்ட்டு.
இதுக்கு தண்ணி எவ்வளோ சேர்க்கணுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக எடுத்த அதே கப்புக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் கப்பு தண்ணி சேர்க்கணும். அந்த பொடிச்ச கருப்பட்டியோடைய தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம அரை கப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கோம், அரை கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஆகுது. அதுக்கு தண்ணி ரெண்டே முக்கால் தண்ணி சரியாக இருக்கும். இந்த கருப்பட்டியோட சேர்த்து இந்த தண்ணியை சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. என்னென்னா இந்த கருப்பட்டி பாகில் தூசி நிறைய இருக்கும். அதிலிருந்து நம்ம அதை வடிகட்டும் பொழுது அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டா அந்த மண் கலந்துரும். அதனால தான் இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நீங்கள் எந்த பாத்திரத்தில் நீங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிடுங்க. கனமான கடாயாக இருக்கணும், அல்லது ஒரு அடி கனமான குக்கராக இருக்கணும், அல்லது ட்ரிப்ளை கடாயாக இருந்தால் இந்த களி இதே மாதிரி கிண்டுறதுக்கு அந்த பாத்திரம் தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால தான் சொல்கிறேன், குக்கர்னால் உங்களுக்கு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதனால் நீங்கள் குக்கரையே யூஸ் பண்ணுங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இதை என்ன பண்ணுங்கள், நல்லா வடிகட்டி வச்சு நம்ம அந்த குக்கரில் இப்போ சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் பெரிய குக்கர் தான். என்னென்னா நம்மளுக்கு கிண்டுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அதனால தான் இப்போ பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குன்னு இதை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ இது நல்ல தண்ணியை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரும்பொழுது நம்ம திரித்து வச்சுருந்த அந்த உளுந்தம் பொ பொடியை இதில் நம்ம கலந்துருவோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பரவலாக அப்படி தூவணும் பாருங்கள். என்னென்னா சடார நம்ம மொத்தமாக இதில் வந்து நம்ம கொட்டும் பொழுது கட்டி சேர வாய்ப்பு இருக்கும். பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் இதே போல் இப்படி பொங்கி வரும். அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் சேருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபைனலாக என்ன பண்ணுங்கள், எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் மாற்றிடணும். நம்ம என்றைக்குமே களி வந்து நம்ம அந்த மாவை சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சிடணும். கிட்டத்தட்ட நான் இன்றைக்கி செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் ஆகும். என்னென்னா வெந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிடும் பொழுது அதிலேருந்து ஒரு ரா ஸ்மெல் வரும். அது போகணுன்னா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அப்படி அடிக்கடி கிண்டி கிண்டி கொடுக்கும் பொழுது அதிலேருந்து உள்ள அந்த ரா ஸ்மெல் போய் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ மாவெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தம்பது மில்லி வரைக்கும் நல்லெண்ணெய் தேவைப்படும். நல்ல செக்கு நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க, நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த நல்லெண்ணெயை சேர்த்துட்டு இந்த மத்து இருக்குல்ல அதை சென்டரில் வச்சு விட்ருங்க. இப்போ நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை என்ன பண்ணுங்கள், டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், லைட்டாக அடியில் நல்லா கலந்து கலந்து கொடுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. என்னென்னா இது வந்து கருப்பு கவுனி அரிசியை பொறுத்த வரைக்கும் அடி பிடிக்கும். அதனால் லேஸ் லேஸாக இதே போல் நல்லா கிளறி கிளறி கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கருப்பு கவுனி அரிசி உளுந்தங்களி ரெடியாகும் உங்களுக்கு. நார்மலாக இதே போல் தான் நம்ம கருப்பு உளுந்தங்களியும் இதே மெத்தடு தான். நீங்கள் வந்து கருப்பு கவுனி அரிசிக்கு பதிலாக பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாம். அரை உலக்கு பச்சரிசி, அரை உலக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணி மட்டும் பார்த்தீங்கன்னா இது இது ரெண்டே கால் உலக்கு தண்ணி போதும் தாராளமாக. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம நார்மலாக உள்ள கருப்பு உளுந்தங்களிக்கு ரெண்டே கால் டம்ளர் தாராளமாக போதும். இதே மெத்தட் தான், இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி சூப்பராக களி செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் பசங்களுக்கு மாதத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நல்ல கால்சியம் சத்து, நல்ல அயன் சத்து எல்லாமே இருக்குது, நார் சத்து எல்லாமே இருக்குது. நிறைய பசங்க இப்போ பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற பெண்களாக இருக்கட்டும் யாருனாலும் குறுக்கு வலிக்குன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த தண்டுவடத்தில் வலி காலையில் எந்திக்கையிலே இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா அடிக்கடி நம்ம இதை சேர்த்துட்டே இருக்கணும். வா வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி கண்டிப்பாக சேருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நல்லா இதே போல் சுருண்டு நல்லா வரும் பாருங்கள். ஆனால் முதலே இதே போல் தான் சுருண்டு வரும். நீங்கள் வெந்துட்டுன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மேலே வேண்டாம். என்னென்னா உளுந்தும் களியை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அல்வா மாதிரி என்ன அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும் போதே தெரியும் சாப்பிடணுன்னு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. அதே சமயத்தில் கொஞ்சமாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உளுந்தங்களி, கருப்பு உளுந்தங்களி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒரு சூப்பரான மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் இந்த வீடியோவை உங்களுக்கு பார்க்கும் போதே பிடிக்கும்னு தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். நிறைய தீபாவளி ஸ்வீட் ரெசிபிஸ், கார வகைகள், நல்ல துக்கடா, அதே சம அதே சமயத்தில் முறுக்கு வகைகள்லாம் நிறைய போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.